தொகுதியில் நடைபெற்ற ஒரு அரசுள்ள முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அம்மா அவருடைய திருவுருவ படத்தை அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி அவர் முதலமைச்சராக இருந்தபோது கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட படங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளை அவர்கள் அங்கே அவர் இடம்பெற்ற புகைப்படங்களை அங்கே இருந்த அமைச்சர் அறிவித்து அமைச்சர் அந்த அலுவலகத்தை ஒரு புதியதாக அந்த இடத்துல மாவட்ட எக்ஸிகூட்டிவ் ஆ செயற்பொறியாளர் அலுவலகம் புதியதாக திறக்கப்படப்பட்டது அது புதியதாக திறக்கப்பட்ட அந்த செயற்கொதியாளர் அலுவலக திறப்பதற்கு அமைச்சர் உணவு அமைச்சர் சக்கரபாணி அவர் வருவதாக இருந்தது அவர் வருகிறார் என்பதற்காக அங்கிருந்த படங்கள் புகைப்படங்கள் அம்மா அம்மா அவர்கள் நடந்து கொண்ட அந்த மிக்க மிக மிக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட புகைப்படங்கள் அது இடம்பெற்றிருப்பது அதில் நான் மற்ற அமைச்சராக இருந்த முழு நடந்த நிகழ்ச்சியில் இந்த புகைப்படங்களும் இருந்தது இதெல்லாம் மின்சாரத்துறையில் அப்போ இந்த இப்போ புகைப்படங்களை எல்லாம் அந்த என் அமைச்சர் வருகிறார் என்பதற்காக அந்த திமுக அமைச்சர் வருகிறார் என்பதற்காக அங்கே இருந்தவர்கள் அது யார் செய்தார்கள் அரசு ஊழியர்கள் செய்தார்களா அல்லது என் கட்சிக்காரர்கள் செய்தார்களா என்பதை விட அந்த அங்கே இருந்த புகைப்படங்களை எல்லாம் குப்பையில் அப்படி பின்பகுதியில் இருக்கின்ற அந்த அலுவலகத்துக்கு சென்னா இருக்கிற குப்பையிலே கொடுத்திருக்கிறார் ஒரு அரசு முதலமைச்சர் அம்மா எவ்வளவு மக்களால் மக்கள் மக்களால் போ போற்றப்படுகின்ற மக்களை இடை தெய்வமாக நினைக்கின்ற மக்களுக்கு புரட்சித்தினுடைய அம்மாவிலே இடை தீவிரமாக நினைக்கின்ற பொருள் அதையெல்லாம் நம்ம மறுப்பது அவர் எல்லோருடைய கட்சிக்காரர்கள் அம்மா மீது அளப்பரிய பற்றும் பார்க்கும் கொண்டவர்களுடைய மனமெல்லாம் புண்படுகின்ற வகையிலே அவர் அவர் இடம்பெற்றிருந்த புகைப்படங்களை எல்லாம் குப்பு குடை குப்பு குப்பு மேடையில பக்கத்தில் அந்த அலுவலகத்துக்கு பின்னாடியிலேயே குப்பை குப்பு மேலையில் அந்த மேடைக்கு தூக்கி இருக்கிறார்கள் அதையெல்லாம் பத்திரிகைகளிலே பார்த்துக்கிறீர்கள் இப்படிப்பட்ட அவமானகரமான கேவலமான ஒரு கொடூரமான ஒரு செயல்களை எல்லாம் கொடுமையான செயல்களை எல்லாம் இன்றைக்கு திமுக ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதாவது திமுக அமைச்சர் வருகிறார் என்பதற்காக அம்மா இப்படி புகைப்பட அம்மா புகைப்படத்தை குற்றக்குடையில அவருடைய நடவடிக்கை எம் மிக கடுமையான கண்டனத்திற்குரியது அது யார் என்று கண்டு கண்டுபிடித்து அவர்களை அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த அமைச்சரே அதை செஞ்சிருக்கணும் ஒரு கண்ணியமான தரமான அமைச்சராக இருந்தால் அதை இன்னும் அவரே அந்த நடவடிக்கையை கண்டிப்பெடுக்கிறார் கண்டிப்பாக ஆனால் கஜா புத்தகாரத்தின் சாரண்யத்திற்கு என்ன சம்பந்தம் என்பது போல தன்னியத்திற்கும் நாகரீகத்திற்கும் மனிதாத்திற்கும் நாகரீகமான நடவடிக்கைகளுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது அதை இன்றைக்கு அவர் அந்த அமைப்பு அதை அதை மேலும் மாறாக அவர் அவருடைய ஆலோசனை இல்லாமல் அது நடைபெற்றதா என்பது கூட எங்களுக்கு சட்ட அவர் தடுக்காமல் என்று மட்டும்தான் அந்த சட்டமன்ற உறுப்பினரும் அதை தடுத்திருக்க வேண்டும் அவரும் அதில் காணாமல் திறந்திருக்கிறார் இந்த அரிய இன்னும் சொல்வேன் அந்த கூட்டம் அந்த கூட்டம் அங்கே இருக்கின்ற இப்பொழுது ஆட்சி அதிகாரம் அவர்களும் இருக்கிறது என்பதற்காக என்னை கரங்கட்டு கரங்கட்ட நடவடிக்கையிலே ஈடுபட்டு அவமான செயல்கள் இதெல்லாம் ஈடுபட்டு இருக்கிறார்கள் இது மட்டுமல்ல இது நிரந்த ஆட்சியாரம் நிரந்தரம் அல்ல வண்டி ஒரு நாள் ஓடத்தில் ஏறும் ஓடவும் ஒரு நாள் வண்டியில் ஏறும் என்பது போல இந்த ஆளுகட்சி ஒரு நாள் எழுத்துக்கியாகும் எதிர்கட்சி ஒரு நாள் ஆளுமுட்சி என்ற அடிப்படை தர்மத்திண்ட தர்மத்தை கூட இவர்கள் தெரிந்து வைத்திருக்கவில்லை மீண்டும் இந்த பொருட்களுக்கு சென்று அனைத்து அண்ணாந்திராவது ஆட்சி எடப்பாடி தலைமை சொன்னாரியம் எடப்பாடி தலைமையில் அமைவது உறுதி அந்த அமைத்து அந்த ஆட்சி அமைந்தவுடன் இந்த செயலில் இந்த கடும் குற்ற செயலில் ஈடுபட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இப்படிப்பட்ட அகம்பாவம் பிடித்த அந்த யார் என்ற அதிகாரிகள் யார் என்பதையும் கண்டறிந்து அவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும் அதன் காலத்தில் கலை ஆட்சியில் இன்றைக்கு உறுதிய உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதற்கு முன்பாக இப்பொழுது ஒரு கண்ணியமான அமைச்சராக இருந்தால் இதற்காக வருத்தம் தெரிவித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டும் அல்லது இந்த வருவதால் இங்கே அந்த அந்நிய அவர் அவரே ஒரு ஆய்வில் விசாரணை கொடுத்து விசாரணை நடத்தி இந்த செய்தியில் இந்த செயலில் சென்ற படம் அம்மா புரட்சத்திலே அம்மாவுடைய படத்தை குப்பை கூட என்று சீர்த்தி எறிந்த அலுவலகத்தில் இந்த படத்தை சீர்த்தி யார் என்பதை கண்டறிந்து அவர் மீது நடவடிக்கை எடுப்பார் எனக்கு அவர் கண்ணியமான அமைச்சர் அவர் உண்மையிலேயே பாராட்டலாம் அவருடைய பெண்தன் ஆனால் இப்படிப்பட்ட பெருந்தன்மை கண்ணியத்தையும் நன்னடத்தையும் அவரிடம் எந்த காலத்திலும் அந்த திமுகவிடம் எதிர்பார்க்கவே முடியும் நடவடிக்கை மட்டும் இதுவரை இருபத்தி எட்டு பேர் இருக்காங்களா

இறக்குறவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக கொண்டே இருக்கிறது இதை கட்டுப்படுத்துவதற்கு போலீஸ் துறையும் இந்த ஆட்சியும் புதிய நடவடிக்கை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை இதுவரை எந்த முயற்சியும் எடுக்கிறது அவருக்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்பதே முதலமைச்சருக்கு வேண்டும் அவரே அவர் இந்த காவல்துறைக்கு அவர் தான் பொறுப்பாக அமைச்சர் ஆனால் அவருக்கே அந்த துறையில் என்ன நடக்கிறது என்பது காவல் முதலமைச்சருக்கே தெரியும் അപ്പം ഇപ്പോൾ പെട്ടെന്ന് എത്തേണ്ട അപ്പോൾ എപ്പം എങ്കിൽ പാർട്ടാലും സിയാൽ എങ്കിൽ എങ്കിൽ പാർട്ടാലും വാലിയൻ ബലാത്കാരങ്ങളും കുറ്റച്ചാട്ട് അതേമാതിരി കല് കള്ള ക മതുപോധികൾ നടമാറ്റം യോക ഇപ്പോഴും എന്നോടാണ് എന്താ

ஒரு அரசு விழாவில் நடந்த படங்களை அங்கு எடுத்து வயது வைத்திருப்பார்கள் கும்பக்கூடா யாரோ எடுத்து போட்டார்கள் என்றால் என்பவர் யார் என்பதை கண்டறிந்து நடவடிக்கை எடுத்து விழா அமைச்சரா

அதிமுக அதிமுக தலைமையில் ஆட்சி நடைபெறும் கூட்டணி கூட்டணி எடப்பாடியார் கூட்ட ஆட்சி அமையும் கூட்டணி தனியா தெளிவா சொல்லி அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற களை படிப்பெரும் நிகழ்ச்சிகள் வெற்றி பெற்று திமுக தலைமையில் ஆட்சி அமையும் பணம் பெற்றுள்ளது பணத்தை மட்டுமால் மட்டுமே வெற்றி பெற முடியாது அவர் இன்னைக்கு இன்னைக்கு திமுக நம்புகிற ஒரே இது மக்கள் நம்ம மக்களை மக்கள் மீது நம்பிக்கை அவருடன் இருக்கிற பணத்தை விடலாம் பணம் வெற்றி வரலாறு கிடையாது டாட்டா தாத்தா பணம் மட்டும்தான் வந்து சொன்ன டாட்டா பண்ணி நாட்டில் பிரதமர் எல்லாம் அதே மாதிரி நின்று இந்த பெரிய கார்பரேட் கம்பெனியெல்லாம் இன்றைக்கு அது அந்த மாநில அரசு மட்டும்தான் மக்கள் அதே இல்லாமல் அவங்களுக்கு இந்த மக்களுக்கு ஆட்சி இருக்கிற பணிகளையும் அன்னைக்கு கவனிப்பாரு பணத்தை மட்டும் ஒரு நன்றி ஒருவர் ஆட்சி பார்த்து விடுவோம் என்று கருவது பகல் கனவு பாதிவமக்களுக்கு பக்கத்துல வந்து அந்தரவுல தயன் மோன் கட்சி ஓட்டிருக்க 2000000 ரூபாய் கொடுத்தது. பட் எல்லastype லீஜரத்தை ஜெய்தாரா ஒரு குறute ಇದೆ. இது வேண்டியன விரோத ஆட்சி என்ற எண்ணம் மக்களுக்கு ஏற்பட்டு விட்டால் நீ எந்த பிராலமும் அந்த வாழ்க்கையை காப்பாற்ற முடியாது. ஆதிமுகல வந்து வரகப்பட்ட ஆல்முகர் வந்து தலைமை சரியில்லை நிறைய பேர் வந்து விருப்பம் இல்லாம தான் இந்த வந்து ஒரு கேள்வியில் கட்சியாக நடந்து வருது யார் அவருடைய கற்பனை வந்து சொல்றாரு அவர் கற்பனை அவர் கற்பனைக்கள் தான் பிடிச்சாங்க அனுமானமாக பேசுறதுக்கெல்லாம் எல்லாரும் இங்கே வந்து எடப்பாடியார் தலைமையர் இன்னைக்கு எடப்பாடியை நல்லா தெரிய பிரகாசமா கண்டிக்க தெரியுது நீ இப்ப நின்று இப்போ இந்த திமுக ஆட்சிக்கு மா மாற்றாக இந்த திமுக ஆட்சி இறக்க ஆட்சியில் போகணும்னு சொன்னால் அடுத்து எடப்பாடி தலைமையில தான் முதல்ல நமது தமிழ்நாட்டில் ஆட்சி அமையும் என்று சாதாரணமா இருக்கின்ற ஒவ்வொரு வாக்காளர்களும் என்ன தொடங்கி இருக்கார்கள் இப்பொழுது அவருக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் என்ற அவர் முதலமைச்சர் ஆவதை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்ற சூழ்நிலை தான் இங்கே இருக்கிறது அமித்ஷா வந்து அதிமுக கூட்டணி அதிமுக திருமாவளம் வந்து ஒரு நிலையா அந்த பொறுத்த அவர் மேலும் பெரிய மதிப்பு நாங்கள் தனிப்பட்ட முறையில் அவர் மேல் மரியாதை வந்து மதிப்பு உண்டு ஆனால் அவருக்கு நிலைப்பாடு நிரந்தரமான நிலையம் எது விதமான சூழ்நிலைக்கு பெருந்தாப்பில் பேசுகிறாரு சூழ்நிலை அதுமாதிரி அவருடைய கொள்கை தொழில உறுதியான ஒரு இடங்கள் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் சேர்க்க முடியாது நல்ல உறுதியான நிலைப்பாடு ஆனா அடிக்கடி தன்னுடைய நிலை அப்படியே ஒரு நிலை ஒரு ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதை ஸ்ட்ராங்க மாட்டிக்கிறார் மாற்றிக்கிறாரு திமுகவுக்கு எக்கிறாரும் அப்புறம் காம்ப்ரமைஸ் ஆகிறாரு அப்புறம் எதுக்கோ அப்பப்ப மிரட்டல் மிரட்டல் மாதிரி விடுவாரு அவரை திரும்பி காம்பரமைஸ் ஆகிக்கிறாரு அது அவருடைய நிலைப்பாட்டை உறுதியாகி கணிக்க முடியாது அதிமுக தான் முடிவு அதெல்லாம் அதிமுக அதிமுக தலைமையிலான கூட்டணிங்கிறத நீங்க கவனிக்கிறாரு அவரை அமித்ஷாவே சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அதிமுக இங்கேது அனைத்தின் அண்ணா தலைவர் எடப்பாடி தான் பொதுச்சலாம் எடப்பாடியாக தான் இந்த கட்சிக்கு எதாவது எத்தனை வீட்டில் எப்படி கொடுக்கணும் எல்லாம் முடிவெடுக்கிறது அனைத்து அண்ணாவது முடிவெடுக்கும் பிளஸ் நமக்கு எடப்பாடியார் தான் முடிவெடுத்தார் அதிமுக முதலமைச்சர் அதெல்லாம் அவர் தெரியாது அளவாக அவர் வந்து ஒரு தொகுப்படையா சிந்தித்து அந்த அவருக்கே தெரியும் அதிமுகன்னா இங்கே எடப்பாடியாக இருந்தா எடப்பாடியா இருந்தா அண்ணாதிமுக

கூட்டணி ஆட்சிதான் கூட்டணியில ஒவ்வொரு கருத்து இருக்க முடியும் அதை பற்றி தவறு சரி சொல்ல முடியாது ஒவ்வொரு அவருடைய கருத்தை சரியில் சொல்றாங்க ஒவ்வொரு பண்ணி சொல்றாங்க அவரு கருத்தை சொல்றாரு அந்த கருத்தெல்லாம் நம்ம ஒவ்வொருவரும் கூட்டணி கட்சிக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும் அதை பூரா ஏற்றுக்கிறது இன்னும் கட்டாயம் கிடையாது

ஏன்னா திமுக ஓட்டு வங்கிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒருமையை சொன்னேன் பத்து சதவீதத்துக்கு மேலே திமுக ஓட்டு இருக்காரு கூட்டணி கட்சியினுடைய பலமும் கூட்டணி கட்சிகளுடைய பலத்திலையும் குறிப்பா திருமாவளனுடைய கட்சி திருமாவளனுக்கே தெரியல திமுக ஓட்டு வங்கி உள்ள கட்சி அது மாதிரி பயன்படுத்துறாரா அவ்வளோ சார் அவர் அதை பயன்படுத்த பயன் வாய்ப்புகளை பயன்படுத்துவது அவங்கள ஓட்டு வங்கியை வச்சு பெருமா அவருடைய ஓட்டு வங்கி இப்போ சிறுபான்மை சமூகம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டாங்க இப்படிப்பட்ட அவர்களுடைய ஓட்டு வங்கி இதெல்லாம் கழிச்சுட்டு பார்த்தா ஜீன்ஸ் ஆகும் திமுக வீட்டு கூட்டச்சி எல்லாம் ஜீன்ஸ் அப்புறம் எவ்வளோ ஓட்டுவாங்க திமுகவுக்குன்றும் பத்து ரூபாய் ஓட்டுக்குள்ளே இருக்குது கட்சி அதிமுக அதெல்லாம் இந்த அரசியல் என்ன நடக்கணும் யோசியம் தெரியல நடக்கலாம் எந்த கட்சி விதமான வரலாம் எந்த கட்சி எது கூட்டணி எதிர்பாராத கட்சியெல்லாம் சொல்லி